வணக்கம்.
வணக்கம்.
துணை முதலமைச்சராக இருக்கார் உதயநிதி. தாவேக்கால இருந்து வாழ்த்து எதுவும் வந்த மாதிரி தெரியலையே.
இல்லை, இப்போ ஜென்ரலாக இப்போ என்னென்னா, இப்போ சமூக நீதி பேசுகிற வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ அங்கேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீனியர் இருக்காங்க. இது எங்களோட கருத்து கிடையாது, தாவேக்காவோட கருத்தோ என்னோட கருத்தோ கிடையாது, மக்களோட கருத்து தான் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் அவர் வந்து அரசியலுக்கே வந்து வந்தார். அதுக்கு முன்னாடி திரைத்துறையில் தான் அவர் இருந்தாங்க. ஸோ இவ்வளோ சீனியர்கள் இருக்கும்போது அவங்களெல்லாம் வந்து புறந்தள்ளிட்டு திரும்ப வந்து ஒரே இடத்துல அதிகார குவியல் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஊடகங்கள்லையும் சரி பொதுமக்களும் வந்து பேசுகிறாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டங்களில் வந்து இது சொன்னால் சர்ச்சைகள் வரும்னு சொல்லிட்டு கூட அவர் வந்து நினச்சிருக்கலாம், இது தலைவர் வந்து நினச்சிருக்கலாம், அதனால கூட அவர் வந்து தவிர்த்திருக்கலாம்.
இல்லை, உங்களுடைய கட்சி ஆரம்பிச்சதுக்கு இது எல்லாத்துக்குமே உதயநிதி வாழ்த்து சொல்லியிருந்தாரு. அது நாகரிக அடிப்படையில் கூட வாழ்த்து சொல்லாமல் தவிர்ப்பதற்கான காரணம் என்ன?
இல்லை, அது அப்படியே நம்ம வந்து பார்க்க முடியாது. என்ன இன்னைக்கு கள சூழல் உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். திமுக வந்து நேரடியாகவே பல்வேறு அழுத்தங்கள் நமக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ மாநாட்டுக்கு உங்களுக்கு வந்து ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான், மாநாடு வந்து அவங்க வந்து அனுமதி கொடுக்காது. இப்போ கூட ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பல்வேறு கலந்தாய்வு கூட்டங்கள் வந்து நடத்துகிறோம். இந்த மாநாடு சம்மந்தமாக நமக்கு வந்து மண்டபங்கள் கூட வந்து ஒதுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா அவங்க பல்வேறு லோக்கல், இது நான் வந்து மேல் மட்டத்தில் இருக்காங்கன்னு நான் சொல்ல வரல, கீழ் மட்டத்தில் அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கண்டிப்பாக வந்து போயிருக்கு. இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா தென் சென்னையிலே ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடத்துறதுக்கு பதினோரு மண்டபங்களில் பார்த்து கடைசியில் ஒரு மண்டபம் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இன்னமும் கொடி ஏற்ற முடியல. இந்த மாதிரி சூழல்கள்லாம் களத்தில் இந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது இது ஒரு ஆரோக்கியமான சூழல் இருந்தால் நம்ம வந்து மனம் திறந்து வந்து வாழ்த்தலாம் அப்படின்னு இது என்ன இது என்னோட சொந்த கருத்து தான். இப்படி இருக்கலாம்.
இல்லை, நீங்கள் பல தலைவர்களுக்கு பல நிகழ்வுகளுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கீங்க. அது எல்லாத்துலேயுமே நீங்கள் நூறு சதவீதம் உடன்பாடோடு இருக்கீங்கன்னு சொல்ல முடியாது. திமுக உங்களுக்கு அரசியல் எதிரியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து அவங்களுக்கு எதிராக தான் அரசியல் பண்ண போறீங்கன்னு கூட இருக்கலாம். ஆனால் ஒரு வாழ்த்து சொல்றது என்ன ஆகிட போகுதுன்ற கேள்வி வரும் இல்லையா?
இல்லை, இது தலைவர் விஜயோட அது சொந்த கருத்தாக தான் நான் வந்து பார்க்குறேன். அவர் ம மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு நமக்கு வந்து தெரியாது. நிச்சயமாக அவர் சிறப்பாக செயல்படும் காலங்களில் வந்து வாழ்த்து சொல்லலாம் அவர். ஏன்னா இப்போ தானே அவர் வந்து வந்திருக்காரு, அதனால் நிச்சயமாக வந்து வாழ்த்து சொல்லுவார்னு நம்புகிறோம்.
இல்லை, நீங்கள் வந்து இப்போது உதயநிதியை தான் அப்போ பொசிஷன் பண்ணுறீங்களா எதிரியா? உதய் வெர்சஸ் விஜய், அது அதுக்கான ஒரு முன்னோட்டமா அது?
நிச்சயமே கிடையவே கிடையாது. தெளிவாக சொல்கிறோம், தளபதி விசஸ் தளபதி தான். முதல்வரோட தான் எங்களுக்கு ரேஸை கண்டி, இவரோட மாண்புமிகு உதயநிதியோட எங்களுக்கு வந்து ரேஸே கிடையாது. எங்கள் தலைவர் வந்து அவரோட வந்து அந்த லெவலில் வந்து பார்க்கல. ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். ஆனாலும் நம்ம ரேஸுன்னு பார்த்தீங்கன்னா தளபதி விசஸ் தளபதி தான். எங்களுக்கு வந்து முதலமைச்சரோட தான் நாங்கள் வந்து ரேஸில் இருக்கோம் கண்டி. ஏன்னா இவர் வந்து ஒரு முதன்மை சக்தியாக தான் வராரு கண்டி, இவர் வந்து பிரைமரி போஸ்டாக தான் வர்றதுனால நாங்கள் வந்து முதல்வரோட தான் எங்களுக்கு ரேஸை கண்டி, உதயநிதியோட எங்களுக்கு ரேஸ் கிடையாது.
ஏன்னா நீங்கள் இது வரைக்கும் ரெண்டு விஷயத்துக்கு தான் எல்லாரும் வாழ்த்து சொல்லியும் வாழ்த்து சொல்லாமல் இருக்கீங்க. ஒன்று விநாயகர் சதுர்த்தி, அந்த வாழ்த்து சொல்லாததுக்கும் ஒரு அர்த்தம் கற்பிக்கப்படுது, நீங்கள் வந்து திராவிட பாதையில் போறீங்கன்னு. அதே நேரத்தில் உதயநிதிக்கும் வாழ்த்து சொல்லலை. அப்போ நீங்கள் வந்து திராவிட பாதை, அதே நேரத்தில் திமுக எதிர்ப்பு, அந்த மாதிரி ஒரு அதிமுகவோட இடத்துக்கு பொசிஷன் பண்றீங்களா உங்களை?
இல்லை, திமுகவோட எதிர்ப்புன்னு கிடையாது. இப்போ ஆளுங்கட்சி திமுக தான். இங்கே அவங்க செய்யக்கூடிய செயல்களை வந்து நம்ம வந்து விமர்சனம் பண்ணாதான் நம்மளும் வந்து அரசியல் வந்து பண்ண முடியும். நம்ம எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் மட்டுமே சொல்றதுக்காக நம்ம வந்து கட்சி ஆரம்பிக்கல, வாழ்த்துக்கள் மட்டுமே சொல்லிட்டு இருக்க முடியாது. நம்ம விமர்சனங்களையும் நம்ம வந்து எதிர்கொண்டு தான் ஆகணும். விமர்சனங்கள் நம்ம வந்து சொல்ல தான் செய்யணும். ஸோ அதனால வந்து இது வாழ்த்து சொல்லலை அப்படின்றதுக்காக நம்ம வந்து இது ஒரு பெரிய
இதே பவன் கல்யாண் டெப்டி சிஎம் ஆகும்போது வாழ்த்து சொல்றீங்க, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த உதயநிதி deputy cm ஆகும்போது வாழ்த்து சொல்லலைன்னா அப்ப அதுக்கு என்ன நோக்கம்? அது
இல்லை, இதுல எதுவும் உள்நோக்கம் இருக்கிறதா வந்து நான் வந்து நினைக்கல. அப்படி எதுவும் வந்து அதை சொல்றேனே, விநாயகர் சதுர்த்திக்கே வந்து மிஸ் ஆச்சு அந்த மாதிரி இது கூட வந்து இருக்கலாம். இது என்னோட சொந்த கருத்து தான்.
இல்ல, தமிழ் சினிமாவை சேர்ந்தவர்கள் எல்லாருமே வாழ்த்து சொல்றாங்க. அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்ல தொடங்கி சிவகார்த்திகேயன் வரைக்கும், அதே போல இயக்குநர்கள், நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம் அத்தனை பேரும் வாழ்த்துறாங்க. ஒரு நடிகர் என்கிற அடிப்படையில கூட அவர் வாழ்த்து சொல்லக்கூடாதா?
இல்லை சொல்லுவாங்க, இல்லை அவர் மு முதல்வரே வந்து சொல்லியிருக்காரு, இவர் வந்து ஏன் எனக்காக வந்து இந்த பதவி வந்து கொடுக்கல, இவர் வந்து மக்களுக்கு பணி செய்யறதுக்காக வந்து இந்த பதவி கொடுத்துருக்குன்னு முதல்வரே ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு.
ஒரு திரைத்துறையிலிருந்து வரக்கூடியவர்
அதனால இவர் இன்னும் சிறப்பாக வந்து செயல்படும் போது நிச்சயமா நாங்கள் வந்து வாழ்த்து செய்வோம்.
தனியா அவர் சிறப்பா செயல்பட்டாருன்னா உங்களுக்கான ரோலே இல்லையே.
இல்லை ரோல் இல்லைன்னு நம்ம வந்து சொல்றதுக்கு இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ திராவிட கட்சிகள் வந்து தொடர்ச்சியாக ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்தாலும் இன்னைக்கும் பல்வேறு பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கு. இப்போ இப்போ இந்த கட்சியை இந்த பல்வேறு விமர்சனங்கள் வந்து வந்து இன்னும் பழம் வந்து பழுக்கவே இல்லைன்னார் முதல்வர் ஐயா அவங்க. இப்போ நாலு வருஷத்துல பழுத்துச்சா பழம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குங்களா? அப்போ உங்களுக்கு வந்து தகுதியே இல்லையா? மற்ற வந்து திராவிட கழகத்தின் மூத்த கழக முன்னோடிகள் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து தகுதி இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சரவையில பார்த்தீங்கன்னா நிறைய சர்ச்சைகள் இருக்கு. ஆவடி நாசர் அவர்கள், திரு ஆவடி நாசர் அவர்கள் விலக்கி வைக்கப்பட்டார், பல்வேறு விமர்சனங்கள் வந்தது. இதை விலக்கி அவருக்கே திருப்பி நீங்க கொடுக்குறீங்க. ஜாமீன்ல தான் வெளில வந்திருக்காரு, இன்னும் வந்து முழுமையா வந்து விடுதலை அடையலை. அவருக்கு வந்து திருப்பி நீங்க வந்து முதல்வர், நீ முதல்வர் வந்து இப்போ அவர் வந்து மினிஸ்ட்ரியில வந்து இடம் கொடுத்துருக்காரு. அப்போ உங்களுக்கே ஆட்கள் வந்து பற்றாக்குறை இருக்கா, இல்ல வந்து திமுகல இவங்க மட்டும்தான் வந்து பெரிய முகங்களா, இவங்க தான் கட்சியை வந்து வளர்க்குறாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குங்களா? அடிப்படையில் உட்கட்சி பிரச்சனைன்னு இதை நீங்க
இது எல்லாமே உட்கட்சி பிரச்சனைன்னு வந்துடாதா? இல்ல சட்ட ரீதியா செந்தில் பாலாஜிக்கு எதுவும் தடை இல்லை, அவங்க சட்ட ரீதியா கொடுக்குறாங்க, அதையும் தாண்டி இது உட்கட்சி ஜனநாயகம், உட்கட்சியில இருக்கிற விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்க முடியாதா?
இல்ல, நம்ம அதுல வந்து அவங்க உட்கட்சி ஜனநாயகம் அவங்க வந்து கொடுக்கட்டும், நம்ம தடுக்க போறதே கிடையாது. ஒரு ஊழல் வழக்குல வந்து அவர் வந்து கைதாயிருக்காரு, கிட்டத்தட்ட நானூறு நாட்களுக்கு மேல வந்து சிறையில இருந்து வெளியில வந்திருக்காரு. இன்னும் வந்து குற்றம் வந்து நிரூபிக்கப்படலை, எதுவுமே இல்லை. அவர் மேல சார்ஜ் ஷீட் தான், இன்னும் சார்ஜ் ஷீட் கூட வந்து ஃபைல் பண்ண அந்த மாதிரி சூழல நீங்க வந்து கொடுங்க வேணாம்னு சொல்ல. வெளியில வர விமர்சனங்கள் என்ன சொல்றாங்கன்னா, கட்சியில எவ்வளவு வேலை பார்க்குற யங்ஸ்டர்ஸ் வந்து இருக்காங்க, எவ்வளோ வந்து சீனியருங்களே இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து துணை முதல்வர்களும் கொடுக்கல, மினிஸ்ட்ரியிலும் இடம் கொடுக்காம இந்த மாதிரி குறிப்பிட்ட ஆட்கள் அப்போ வந்து இவங்க ஒரு லாபி பண்றாங்களான்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா?
இல்ல அப்ப கிரிட்டிசைஸ் பண்ணுவாரா? வாரிசு அரசியலை விஜய் எதிர்ப்பாரா? இப்ப வாழ்த்து சொல்லல, இப்ப நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் மனசுல வச்சு இப்ப வாரிசு அரசியலை எதிர்க்கக்கூடியவரா விஜய்?
நிச்சயமா எதிர்த்து தான் ஆகணும். ஏன்னா இப்போ பாத்தீங்கன்னா திராவிட திராவிட கழகங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்களும் வந்து படிச்சிருப்பீங்க, அரசு அரசு பள்ளியில படிச்சிருப்பீங்க, நானும் அரசு பள்ளியில படிச்சிருக்கேன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா நேஷனல் ஆவரேஜ் வந்து ஹையர் எஜுகேஷன் நம்ம வந்து ஜாஸ்தி இருக்கும். இன்னும் இன்னும் நீங்க ஒரு படி மேலே போய் சொன்னா கூட எல்லாம் வளர்ந்த வல்லரசுன்னு சொல்ற அமெரிக்காலே பாத்தீங்கன்னா நாற்பத்தோரு சதவீதம் தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹையர் எஜுகேஷன் இருக்காங்க. நம்ம வந்து ஐம்பதை கடந்துட்டோம். நம்ம நம்ம அமெரிக்காவோட நம்ம கம்பேர் பண்ற அளவுக்கு நம்ம எஜுகேஷன்ல நம்ம வந்து வளர்ந்துருக்கோம். ஒட்டு மொத்தமா நம்ம வந்து எதுலையுமே வளர்ச்சி இல்லைன்னு நம்ம வந்து சொல்லவே முடியாது. இந்த மாதிரி வளர்ச்சிகள் உண்மையிலேயே நல்ல விஷயம் தான். ஆனா நம்ம திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, நீங்க வந்து ஒரு குடும்ப ஆட்சி, ஒரு ஒரு குவியல், நீங்க இப்போ ஆரவ் அர்ஜுனா கூட நம்ம சொன்னதை வந்து நிறைய விமர்சனங்கள் பண்றாங்க. நீங்க வந்து அதிகாரத்தை ஏன் ஒரே இடத்துல குவியலா வச்சிருக்கீங்க? ஒரே குடும்பத்துக்கு ஒரே ஒரு ஒரு சிலருக்கு மட்டும் குவியலாம நீங்க பரவலாக்குனீங்கன்னா இது மக்களுக்கு வந்து போய் நல்ல விஷயங்கள் வந்து அது ஒரு கலந்த நீரோடை மாதிரி போய் கலக்கும் போது மக்களுக்கு நல்லது நடக்கும். அப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. எங்க தலைவரே அரசியலுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பாட்டுன்னு அவர் பொழப்ப பார்த்துட்டு ஒரு சினிமால வாரிசு அரசியலை எதிர்க்க மட்டும்னு கிடையாது.
இப்போ வாரிசு அரசியலை எதிர்க்க தான் விஜய் அரசியலுக்கே வர்றாரா?
இந்த மாதிரி என்ன சொல்றதுன்னா,
இல்ல வளர்ச்சி இருக்குன்னு சொல்றீங்க, கல்வியில முன்னேற்றம், பல வகையில தமிழ்நாடு முன்னேறி இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா,
உங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னா ஒரே குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் கட்சியினுடைய தலைமை பொறுப்பு இருக்கிறது தான். அப்போ வாரிசு அரசியலை எதிர்ப்பதற்காக தான் விஜய் வராரா?
இல்ல வெறும் வாரிசு அரசியல் மட்டும் கிடையாது. இங்க நம்ம ஊழல், ஆமா அதுவும் ஒரு பிரதான காரணம்.
அது பிரதானம்.
ஊழலும் சரி, இப்போ ஒண்ணும் இல்லை, இப்போ இன்னைக்கு கூட நீங்க செய்தி தாள்கள்ல பாத்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தாறு பேர் வந்து கடந்த ஆண்டு வந்து சாலை விபத்துல வந்து இறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தொன்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து விதிமுறைகளை மீறியவர்கள் வந்து லைசன்ஸ் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேருக்கு மேல வந்து விபத்துல வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. பர்மனன்ட் டிசேபிள், கை கால் போனது, ஊனம், இந்த மாதிரி வந்து அந்த இந்த கணக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வந்து ஆவரேஜா ஒரு வருஷத்துக்கு பாதிக்கப்படுறாங்க. இதுல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேல பாத்தீங்கன்னா மதுவினால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தான். நீங்க வந்து நீங்க எந்த பழக்கமும் இருக்காது, எனக்கு எந்த பழக்கமும், ஆனா ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து நம்மளை ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போயிடுறான். ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சச்சரவுகள் வந்து க தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கு. அப்போ அரசாங்கம் வந்து இதெல்லாம் வந்து கவனிக்கல இல்லைங்களா? மதுவிலக்கு வந்து நீங்க பேசுறீங்க, எல்லாமே பேசுறீங்க. இப்போ மீனவர் பிரச்சனை வந்து பெருசா போயிட்டு இருக்கு. கடிதம் எழுதுறார் முதல்வர், நாற்பது எம்பிக்கள் வச்சிருக்கீங்க. பாராளுமன்றத்தை நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணி அந்த மக்களுக்கு தீர்வின் அடிப்படையில் தான் இங்க அரசியல் இன்னைக்கு தேவைப்படுது. நீங்க வந்து ஸ்ட்ராட்டஜி போடுறது, வளர்ச்சியை நோக்கி போறது எல்லாமே இன்னைக்கு அன்றாட மக்களோட பிரச்சனைகள் என்ன இருக்கு அதை வந்து நிச்சயமா அவங்க வந்து கவனிக்கணும். அதை கவனிக்க தவறும் போது இப்போ ஒரு வளர்ந்த கட்சிக்கு சிக்கல்கள் வந்து இருக்கதான் செய்யும். நீங்க வந்து க கட்சியும் நடத்தணும், அதே நேரத்தில் வந்து ஆட்சியும் நடத்தணும்னா சிரமம் தான். அதை வந்து நம்ம வந்து மறுக்கிறது இல்லை. பட் எங்களுக்கு எந்த விதமான ப்ரெஷருமே கிடையாது. நாங்கள் மக்களுக்காக தொண்டு செய்யறதுக்காக வரோம்.
இன்னைக்கு இதே திமுக அமைச்சரவையில நான்கு பேர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அமைச்சர்களா இருக்காங்க. ஒரு முக்கியமான போர்ட்போலியோவான உயர்கல்வித்துறை பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? அட்லீஸ்ட் இதுக்கு வாழ்த்து சொல்லிக்கலாமே விஜய்.
இல்ல வாழ்த்துன்னா நீங்க எதன் அடிப்படையில வாழ்த்து அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? இப்ப வெறும் நாலு பேர் மட்டும் உங்களுக்கு பிரதிநிதித்துவம் போதுமான்றது ஒரு கேள்விக்குறி இருக்கு இல்ல.
இதுவரை இல்லாத ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்களே.
இது வரைக்கும் இல்லைன்னா அப்ப இவ்வளவு நாள் நீங்க பண்ணலன்னு அர்த்தம். இது வரைக்கும் இல்லாத நீங்க கொடுக்குறீங்கன்னா இவ்வளவு நேரம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு மனசு இல்லை, இப்பதான் நீங்க வந்து கொடுத்துறீங்க. அதை நம்ம வந்து வாழ்த்தணும்னு ஒண்ணு அவசியம் கிடையாது.
இல்ல இப்ப உங்க கட்சியிலே எடுத்துக்கிட்டோம் நான்
இது ஒரு நல்ல அறிகுறி, இது ஒரு நல்ல அறிகுறி. நிச்சயமா இதை நம்ம வந்து பாராட்ட தான் செய்யணும். அது
இல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் கூட அவர் பண்ணல. இப்ப சீமான் கட்சி பதிவு செய்யப்படுது, ஒரு ரெக்கக்னைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டியா மாறுது, அப்ப வாழ்த்து சொல்றாரு, விசிகாக்கு வாழ்த்து சொல்றாரு, ஆந்திர முதலமைச்சர் துணை முதலமைச்சர் பதவியேற்புக்கெல்லாம் வாழ்த்து சொல்றாரு, எல்லா பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்றாரு. தமிழ்நாட்டுல சமூக நீதி அரசியல் பேசணும்னு நினைச்சு வரக்கூடிய விஜய் ஒரு கட்சி பண்ணிருக்கு, உங்களுக்கு அந்த கட்சியோட உடன்பாடு இருக்கலாம், ஆனா இந்த முன்னெடுப்பையாவது பாராட்டி இருக்கணுமே.
இல்ல பாராட்டுனா அவங்களோட செயல்பாடுகளை பார்த்து நிச்சயமா வந்து பாராட்ட செய்வாங்க. வருங்காலங்கள் நிச்சயமா வந்து பாராட்டுவாங்க. நம்ம வெறும் அது சொல்றேனே, நம்ம வெறும் பாராட்டுக்காக மட்டும் இப்ப எல்லாருமே என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா இவர் எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லணும், பாராட்டணும். அதை தாண்டி கள சூழல் இல்ல எதிர்பார்க்க
இல்ல, எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லணும்னு எதிர்பார்க்கல. பட் நீங்க சமூக நீதி அரசியல் பேச போறீங்க, பெரியாரிடமிருந்து அரசியலை தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, உங்க கொள்கை ஆசான்களா அவங்கள தான் வச்சிருக்கீங்க. அவங்கெல்லாம் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் அது இன்னைக்கு நடக்குதுன்னா எந்த கட்சி செஞ்சா என்ன, அதை நீங்க அங்கீகரிக்கணும், வாழ்த்தணும் இல்லையா?
இல்ல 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 நிச்சயமா வந்து வாழ்த்த செய்யணும்ன்றது தாண்டி இங்க கள சூழல் வந்து இப்ப நான் சொன்ன இது உதாரணங்கள்லாம் இருக்கும். இப்ப மீனவர் பிரச்சனை இருக்கட்டும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள்ல வந்து அவங்க வந்து தீர்வு கண்டாங்கன்னா நிச்சயமா நம்ம வந்து வாழ்த்து செய்யலாம். இன்னும் முழுமையான தீர்வுகள் வந்து கிடைக்காத பட்சத்துல நம்ம வந்து முன்னாடியே நம்ம போயிட்டு வாழ்த்து சொல்றது ஒரு நல்ல ஒரு உதாரணமா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே, அடுத்து மாநாட்டுக்கான இது ஆலோசனைகள் இதெல்லாமும் போயிட்டு இருக்கு. நேற்று பார்த்தோம்னா கும்பகோணத்துல நினைக்கிறேன் ஒரு தாவேகாவுடைய ஆலோசனை கூட்டம் நடக்குது. புஸ்ஸி ஆனந்த் பேசும்போது ஒரு பெண்மணி வந்து அங்க சண்டை போடுறாங்க. என்ன விஷயம் அது?
இல்ல அவங்க வந்து கேட்குறாங்க, அவர் அவரோட மகன் வந்து இயக்கத்துல வந்து பதினைந்து ஆண்டுகளா வந்து இருக்காரு, அவருக்கு எந்த விதமான பொறுப்பும் வந்து இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க வந்து தவறா புரிஞ்சிருக்காங்க. அவர் வந்து பொறுப்புல ஆல்ரெடி இருக்காரு, அவர் வந்து மன்றத்துல பொறுப்புல இருக்காரு. இன்னும் கட்சியில யாருக்கும் வந்து பொறுப்புகள்லாம் வந்து இன்னும் வந்து போடலை. அப்ப கூட வந்து பொதுச் செயலாளர் ரொம்ப வந்து பவ்யமா வந்து அந்த அம்மா கிட்ட வந்து பதில் அளிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து உங்களோட கோரிக்கை என்னவோ அதை வந்து மனுவா வந்து எழுதி கொடுங்க, நாங்க வந்து பரிசீலிக்கணும்னு சொல்றாங்க. அந்த ப்ராசஸ் வந்து உள்கட் உட்கட்சி வந்து கட்டமைக்கிறது, அந்த போஸ்டிங் போகிற விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அவருக்கு அவருக்கான உழைப்புக்கான அங்கீகாரம் வந்து நிச்சயமா வந்து கிடைக்கும். இது வந்து பெரிய சலசலப்போ அந்த மாதிரி விஷயம் கிடையாது. இது எல்லா கட்சியிலும் நடக்கிறது தான். இது வந்து நேற்று பொதுவெளியில நடந்திருக்கு. அதுவும் வந்து நல்ல விஷயமா தான் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் வந்தாலும் உடனுக்குடனே தலைமை வந்து இதை வந்து சரி பண்ணுவாங்க.
ஓகே, மாநாடு எத்தனை லட்சம் பேர் கலந்துப்பாங்க, எப்படி இருக்க போகுது தவெகவுடைய மாநாடு?
இது என்னன்னா மாநாடு திட்டமிட்டபடி நடக்கும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மாநாட்டுக்கான வேலைகள் வந்து இப்போ இன்னும் ஒரு சில நாட்கள்ல வந்து பூமி பூஜை போட போறாங்க. ஆல்ரெடி ஏரியாலாம் ஏரியாலாம் வந்து மார்க் பண்ணி வேலைலாம் வந்து ரெடியாக வச்சிருக்காங்க. மாநாடு பூமி பூஜை போட்டு வந்து ப்ராப்பராக வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. நம்ம வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்சம் பேராவது இலக்கு வந்து வச்சிருக்கோம். நிறைய பேர் வரலாம். பட் நம்மளே என்ன சொல்றோம்னா நிறைய பேர் வர வேணான்னு சொல்லி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ சுற்றுப்பயணத்தெல்லாம் இருக்காரு எங்களோட பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சுற்றுப்பயணத்தெல்லாம் இருக்காங்க. அப்போ கூட என்ன சொல்றாங்கன்னா அதிகமான வாகனங்கள்ல வர வேணாம், அதிகமான ஆட்களை வந்து திரட்ட வேணாம், அதனால நீங்க வந்து ஓரளவுக்கு ஆவரேஜான கூட்டம் வந்தா போதும்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை தாண்டி மக்கள் வந்து திரளா வந்து வருவாங்க. எங்களோட கணக்கு பிரகாரம் குறைஞ்ச ரெண்டு லட்சம் பேராவது வருவாங்கன்னு எதிர்பார்ப்போம்.
ஓகே, வேற என்ன விஷயம் அதுல பேச போறாரு விஜய்? அதுல வந்து அவருடைய பொசிஷனை கிளியரா வந்து தெளிவுபடுத்திடுவாரா? யாரு என்ன அரசியல்னு?
நிச்சயமா நான் வந்து தமிழ் மகனா வரேன்னு சொல்றாரு. அது வந்து கொள்கை பிரகடன மாநாடுன்னே சொல்லியிருக்காரு. இப்போ இந்த இப்போ பல்வேறு காலங்களா கட்சி ஆரம்பிச்சது இன்னைக்கு ஊடகங்களும் சரி பொதுமக்களும் சரி சாமானிய மக்களும் நிறைய கேள்விகள் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து நிச்சயமா வந்து விடை வந்து அந்த மாநாட்டில் வந்திருக்கு. ஒரு கிளியர் அஜெண்டா. ஏன்னா அவர் வந்து பெரியார் சிலைக்கு வந்து மாலை போடும் போதே அவரோட கொள்கை என்னன்னு ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து தெரிஞ்சிச்சு. ஒன்று மட்டும் வந்து நிச்சயமா வந்து நம்மளால இப்பயும் அஷூரன்ஸ் கொடுக்க முடியும். இந்த மண்ணுக்கான அரசியல் அவர் வந்து பண்ணுவார், மக்களுக்கான அரசியல் பண்ணுவார். இந்த மக்கள் யாரை புறந்தள்ளுறாங்களோ அவங்கள நிச்சயமா வந்து thamizhaga vetri kazhagam வந்து புறந்தள்ளும். ஸோ நான் சொல்ல வர்றது என்னன்னா, சிம்பாலிக்கா வலதுசாரிகளோட போக மாட்டோம் அப்படின்றது தான் நம்மளோட சித்தாந்தம், சிந்தனையா இருக்கும். அதை வந்து தலைவரே வந்து அதை வந்து நிச்சயமா அவர் வாயால
பவன் கல்யாணுக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறதா சொல்றாங்களே, அது உண்மையா?
இல்லை எல்லாருக்குமே வந்து அழைப்பு கொடுத்துருக்கலாம், நட்பின் அடிப்படையில் வந்து அழைப்பு கொடுத்துருக்கலாம்.
இல்லை அவங்களாம் வலதுசாரி சித்தாந்தத்தோட தான் இன்னைக்கு அவர் செயல்படுறாரு.
வர்றதும் இல்லை இல்லை அதாவது என்னன்னா நம்ம ப்ராப்பரா வந்து நம்ம வந்து கூப்பிடல யாரையும் வந்து அவர் வந்து தலைவரோ பொதுச்செயலாளரோ வந்து கூப்பிடல. ஊடகங்கள் வாயிலாக தான் எங்களுக்கே இது வந்து தெரியுது. அதான் நம்ம வந்து திருப்பி திருப்பி நம்ம சொல்றோம். நம்ம இப்போ இப்போ நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்றதுன்னா நம்ம வந்து நிச்சயமா வந்து ஒரு வலதுசாரி எதிர்ப்பு சிந்தனையாளர் தான். அதனால அந்த அவர் வந்து வந்தா அவர் வேணா இவரை விஷ் பண்றதுக்காக வரலாம் பண்ணி நம்ம வந்து அவர் வந்து ஸ்பெஷல்,
ஏன்னா இதுக்கு இது வரைக்கும் விஜய் யாரோடெல்லாம் ஒரு நெருங்கிய சக்தியா இருக்காருன்னு பார்க்கும்போது அந்த கேள்வியெல்லாம் வருது. ரங்கசாமியும் கூட இன்னைக்கு பாஜகவை ஆதரிக்கக்கூடிய ஒருத்தரா இருக்காரு.
அதாவது என்னன்னா இவங்க வந்து அவங்களோட ஆதரிப்பு நிலைப்பாடுல இருக்கலாம், அதுக்காக நம்ம அவங்கள ஆதரிக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க வந்து இப்போ நம்ம ஒரு சிலரை நட்பு சக்தியாக தான் நம்ம வந்து பார்க்குறோம். திரு சீமான் அவர்கள் உட்பட, தோழர் திருமா உள்பட, கம்யூனிஸ்ட் இயக்க தோழர்கள் உட்பட நம்ம எல்லாரையும் நட்பு சக்தியாக தான் பார்க்குறோம். அந்த மாதிரி அவங்க வந்து வாழ்த்து சொல்றதுக்காக வந்து வந்தாங்கன்னா நம்ம யாரையும் வராதீங்கன்னு தடுக்க முடியாது. ஆனால் அவங்களோட கொள்கையோ கூட்டணியோ நம்ம வந்து எந்த காலத்திலும் அவங்களோட கொள்கைக்கு நம்ம அடிப்படைய மாட்டோம். அவங்களோட ஒரு காலம் நம்ம வந்து கூட்டணிக்கு போக மாட்டோம். வாழ்த்து சொல்றது வந்தாங்கன்னா இப்போ வராங்கன்னா ஒரு மரபு வந்து வாங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். நீங்க வராதீங்கன்னு நம்ம யாரையும் நம்ம வந்து சொல்ல முடியாது. அது அவங்களோட விருப்பம், வந்தா வரவேற்கலாம். அவங்க கொள்கையில கிடையாது, மனிதர்களை.
நன்றி.
நன்றி.